Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸாக எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே Data Science and finance இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. Affordable price with 0% EMI. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு ஃபிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். தமிழ்லையும் சேர்த்து சொல்லி கொடுக்குறாங்க. ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒட்டுமொத்த இந்திய கிரிக்கெட் ரசிகர்களும் ருதுராஜ் கெய்க்வாடுக்காக மிகப்பெரிய அளவுக்கு குரல் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். இந்திய கிரிக்கெட் அணிக்கு யாரு தலைமை பயிற்சியாளராக வரப்போறா? இந்த கேள்விக்கான பதில் நாம அப்பவே ஃபுல்லாக அசியூம் பண்ண ஆரம்பிச்சோம். இதோ இவர் தான் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அரசியலுக்கு குட் பை சொல்லிட்டு ஐபிஎலுக்காக ஒரு மனுஷன் வராரு, ஒரு டீமை ஃபுல்லாக வழிநடத்தி கொண்டு போயிட்டு கப்பாடிக்க வரைக்கும் வச்சிருக்காருன்னா இது சாதாரண முடிவாக எடுத்திருப்பாரு. இந்திய கிரிக்கெட் அணியோட தலைமை பயிற்சியாளர் ஃபியூச்சரில் நீங்கள் தான்ற பேச்சு அப்பயே எழுந்திருக்கும். அதை ப்ரூவ் பண்ணுற விதமாக தான் ஐபிஎலோட ரிசல்ட்டாக அமைஞ்சிருந்துச்சு. கேகேஆர் கப் அடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த புதிய தலைமை பயிற்சியாளர்னு ஒரு பெரிய ரேஸ் நடந்த மாதிரி ஷோ பண்ணப்பட்டுச்சு. அவ்வளோதான். கடைசியில் யார் அப்பாயின்ட் பண்ணாங்க? கௌதம் கம்பீர் அவர்களை. ஸோ ஒரு அப்பாயின்ட் பண்ண பிற்பாடு எல்லாருமே அசியூம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ரைட்டு, இனிமேல் இந்திய கிரிக்கெட் அணி சார்ந்த நிறைய பஞ்சாயத்துகள் வழியே தகவலாக வந்துட்டு இருக்கோம், கவர் பண்ண நிறைய கான்டென்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு அதே போல் ஆரம்பிச்சிட்டாருங்க. லிட்டலாக 3 வருஷம் வரைக்கும் அவர் இந்த பதவியில் இருக்க போகிறாரு. அது வரைக்கும் எவ்வளோ பஞ்சாயத்துகள் ஆரம்பிக்க போகுதுன்னு தெரியல. இதில் மொதல் பஞ்சாயத்து எங்கே ஆரம்பிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதோ இதில் தான். இது பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் ஸ்ரீலங்கா இந்த T20 series இருக்குல்ல, 3 போட்டிகள் ஓகேவா, அதுக்கான இந்தியன் ஸ்குவாடு. இது பார்த்தீங்கன்னா அதே ஸ்ரீலங்காக்கு எதிராக 3 ODI match விளையாட போகிறோம், அதுக்கான இந்தியன் ஸ்குவாடு. இது ரெண்டுத்துலையுமே மிக முக்கியமான சில யங்ஸ்டர்ஸோட பேர் கிடையாதுங்க. சிஎஸ்கேவோட அடையாளம், சிஎஸ்கேவோட கேப்டன் அவர் பேர் கிடையாது, 2 பட்டியலையும் கிடையாது. சிஎஸ்கே ஃபேன்ஸ் எவ்வளோ கடுப்பாக இருக்காங்க தெரியுமா? எல்லாரும் ஜெத்தா சொல்கிற சிரிப்பே கோவத்தோட வெளிப்பாடாக இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. இந்த T20 ஸ்குவாடில் பாருங்க, நம்ம சூரியகுமார் யாதவ் தான் captain, Shubman Gill vice captain, Yashasvi Jaiswal, Rinku Singh, Riyan Parag, Rishabh Pant, Sanju Samson, Hardik Pandya, Shivam Dube, Axar Patel, Washington Sundar, Ravi Bishnoi, Arshdeep Singh, Khaleel Ahmed, Mohammed Siraj. இப்போ அப்படியே இந்த பக்கம் ODI ஸ்குவாடை பாருங்க. கேப்டனா நம்ம ரோஹித் சர்மா, வைஸ் கேப்டன் சுப்மன் கில்லு. 2 ஸ்குவாட்லையும் வைஸ் கேப்டன் யாரு? சுப்மன் கில்லு. விராட் கோலி, KL ராகுல், ரிஷப் பந்த், ஸ்ரேயாஸ், சிவம் துபே, குல்தீப் யாதவ், முகமது சிராஜ், வாஷிங்டன் சுந்தர், அர்ஷ்தீப் சிங், ரியான் பராக் இங்கே இருக்கா அப்படி அங்கே இருக்கா அப்படி, அக்ஷர் பட்டேல், கலீல் அகமது, ஹர்ஷித் ராணா. யார் தெரியுதா?
கேகேஆர் ஐபிஎல் விளையாடுறப்ப அதான் கௌதம் கம்பீரோட நேரடி ஸ்டூடெண்ட்டுங்க, ஃபுல்லாக ஃப்ளையிங் கிஸ்ஸை கொடுத்து கேஸில் மாட்டி அபராதம் விதிக்கப்பட்டு போட்டியில் விளையாட தடை விதிக்கப்பட்டு ப்ராப்பர் கம்பீர் ஸ்கூல்ல இருந்து வந்த ஸ்டூடெண்ட்டாக ஐபிஎல்ல திகழ்ந்தார்ல, அப்பேற்பட்ட ராணாவை டீம்ல எடுத்திருக்காங்க. ப்ரோ எதுக்கு இவ்வளோ வன்மம் அப்படின்னு சில பேர் கேட்குறீங்கன்னா அதில் செலக்ட் ஆயிருக்கவங்கள விடுங்க, மிஸ் ஆன சில பேரை பற்றி நான் சொல்கிறேன், அப்புறம் நீங்களே யோசிப்பீங்க ரைட்டு தான் ப்ரோ எடுத்துருக்கணும் டீமுக்குள்ளே, அவங்களுக்கு பதில்னு கண்டிப்பாக நீங்களே யோசிப்பீங்க. நம்ம ruturaj gaikwad என்னங்க பாவம் பண்ணாரு? T20 ஸ்குவாட்லேயும் கிடையாது, ODI ஸ்குவாட்லேயும் கிடையாது. இது வரைக்கும் 6 ODIல விளையாடின இவர் 115 ரன்ஸு, அது ஒரு மேட்ச்சில் 70+ அடிச்சிருக்காரு. கிடைச்ச வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்தினார். T20 அரங்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா 23 போட்டிகளில் 633 ரன்ஸு. T20 அரங்கில் இது ஹியூஜான ரன்ஸு தான். ஆசிய போட்டியில் நம்ம இந்தியன் டீமுக்கு கேப்டனாக இருந்தது வேற யாரும் இல்லை, ruturaj gaikwad. கோல்டு அடித்து கொண்டு வந்தார் இந்தியாவுக்காக. ஆனால் அவருக்கு டீமில் இடம் கிடையாது. இதெல்லாம் விட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர்ஸை சொல்கிறேன். இப்போதைக்கு விளையாடிட்டு இருக்க இந்தியன் பிளேயர்ஸில் கடைசி 7 T20 போட்டிகளில் அவங்க இன்னிங்ஸில் எடுத்த ரன்ஸை பாருங்கள். ருதுராஜ் டாப்பில் இருக்கார், 356 ரன்ஸு. ஜெய்ஸ்வாலி செகண்ட் பிளேஸ் தான், 263. சுப்மன் கில்லு யாரு? T20 ODI ரெண்டுத்துக்கு வைஸ் கேப்டனு சுப்மன் கில் 201, சூரியகுமார் யாதவ் 197, ஹர்திக் பாண்டியா 158, சிவம் துபே 156, ரிங்கு 154, ரிஷப் பண்ட் 135, சாம்சன் 131, அக்ஷர் பட்டேல் 123. டாப்பில் இருக்க பேர் அந்த T20 ஸ்குவாட்லையும் கிடையாது, ODI ஸ்குவாட்லையும் கிடையாது. மீடியாஸும் நெட்டிசன்ஸை மட்டும் இந்த விஷயத்தை பெருசாக பேசிக்கிட்டு இல்லை, இந்திய கிரிக்கெட் அணியோட முன்னாள் வீரர்களும் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகாஷ் சோப்ரா இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, ருதுராஜ், சஹல், ஜடேஜா இவங்க 3 பேரையும் எதுக்காக டீமில் எடுக்கலாம்? அட்லீஸ்ட் 2 ஸ்குவாடில் ஒன்றுத்துல சேர்த்துருக்கலாமே, எதுக்கு எதுலையுமே சேர்க்கல? இந்த 3 பேரில் ரொம்ப ரொம்ப பரிதாபம் ருதுராஜ் தான். அவரை இப்போ 2 டீமில் ஒன்றுத்துல கூட எடுக்காதது எனக்கு பெரிய சர்ப்ரைஸாக இருக்குது. அப்படி என்ன மோசமாக ஆடிட்டார் ருதுராஜ், அதை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னு கேட்குறாருங்க. கேப்டன் ஆகிற அளவுக்கு திறமையான ஒரு வீரர் தான் ருதுராஜ். ஆடாத கில்லையே நீங்கள் எடுத்து வைஸ் கேப்டன் ஆக்குவீங்க, ஆனால் சூப்பராக விளையாடுற ருதுவை டீமில் கூட எடுக்க மாட்டீங்களா? இது எந்த மாதிரியான செலெக்ஷன் எனக்கு புரியல அப்படின்னு இருக்கார் அவர். அன்னைக்கு சஞ்சு சாம்சனுக்கு என்ன நடந்துச்சோ அது இப்போ ருதுராஜுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இது ருதுக்கு எவ்வளோ வலியை தந்திருக்கும்னு உங்களால் ஃபீல் பண்ண முடியாதுங்க. தப்பே பண்ணாத ஒருத்தன் தான் என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு மனக்குமுறல வெளியிடுற மாதிரி தான் நீங்கள் எடுத்திருக்க முடிவு அமைஞ்சிருக்கு. ருதுராஜ டீமில் செலக்ட் பண்ணாதது அப்படின்னு ருதுராஜுக்காக எந்த அளவுக்கு பேச முடியுமோ அந்த அளவுக்கு அவர் பேசியிருக்காருங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹர்பஜன் பாஜி அவர் என்ன சொல்லியிருக்காரு, T20 world கப்பில் இருந்த பிளேயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சஹலும் சஞ்சுவும் அந்த டீமோட ஒரு பார்ட்டாக இருந்தாங்க. அதில் ஒருத்தரை ஸ்கிப் பண்ணிட்டு ஒருத்தரை உள்ள எடுக்கிறீங்கன்னா எப்படிங்க இதை எடுத்துக்க முடியும்? அபிஷேக் சர்மா எதுக்கு நீங்கள் டீமில் எடுக்கல அப்படின்னு கேட்குறாரு. கரெக்டான கேள்விதான் மக்களே. ரித்துக்கு நாம் எந்த அளவுக்கு பேசுகிறோமோ இவருக்கு அந்த அளவுக்கு பேசியே ஆகணும்.
இது போல நிறைய திறமையான வீரர்களை எதுக்காக டீமில் எடுக்காமல் விட்டுருக்கீங்க அப்படின்னு இருக்காரு. அந்த நிறைய திறமையான வீரர்களை தான் ருத்ராஜும் ஃபாலோ ஆகிறாரு. ஸோ அபிஷேக், ருத்ராஜ் இவங்க ரெண்டு பேரை டீமில் எடுக்காதது மிகப்பெரிய புயலாக கிளம்பியிருக்கா. இந்திய கிரிக்கெட் அணியோட முன்னாள் வீரரும் இந்தியா முத முறையாக வேர்ல்ட் கப் அடிச்சதுல அந்த டீம்ல இடம் பிடிச்சவருமான கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் அவர்கள், அவர் என்ன சொல்றாரு இப்போ, ருத்ராஜ் ரொம்பவே திறமையான பையன்பா, அவரை டீம்ல எடுக்காதது ரொம்ப பெரிய தப்பு. ருதுவை துணை கேப்டனாவே நியமிக்கலாம், அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி அந்த பையனுக்கு இருக்கு. ஆனா அதை விட்டுட்டு கில்லை எதுக்காக துணை கேப்டனா இவங்க செலக்ட் பண்ணிருக்காங்க, அந்த தகுதி கில்லு கிடையாதுப்பா அப்படின்னு ஓப்பனா போட்டு உடச்சிருக்காரு அவர். இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ரசிகர்கள் சோசியல் மீடியா முழுக்கவும் அந்த ட்ரெண்டிங்ல வச்சிருக்காங்க ருத்ராஜ் கெய்க்வாடுன்ற அந்த பேரை. இந்தியா வர்சஸ் ஜிம்பாப்வே சமீபத்தில் நடந்து முடிஞ்ச இந்த சீரீஸ் இருக்குல்ல, இதில் Ruturaj 7 runs, 77 runs not out, 49. இதனங்க மோசமான ஆட்டம்? நல்ல ஆட்டம் தானே. ஸோ இவரை டீமில் எடுக்காமல் விட்டாச்சு. அடுத்து அபிஷேக் சர்மா எடுத்துங்க. இதே இந்தியா வர்சஸ் ஜிம்பாப்வே சீரீஸில் ஒரு மேட்ச்சில் 47 பந்துகளில் சதம் பதிவு பண்ணார் அபிஷேக். அவர் லைஃப்பில் விளையாடுற மொதல் சர்வதேச கிரிக்கெட் தொடர் இதுதான். ஆனால் அதுலேயே இப்போ ஏற்பட்ட சாதனை, அந்த பையனையே விட்டாச்சு. பராக் இருக்கார்ல, ரியான் பராக், என்ன பண்ணார் இவர்? ரெண்டு டீம்ல எடுத்து வச்சிருக்காங்க. நெட்டிசன்ஸ் இந்த விஷயத்த சும்மா விட்டுற மாதிரி தெரிலங்க. இது போலாம் கிரியேஷனை போட ஆரம்பிச்சிட்டாங்க. செலெக்ஷன் கமிட்டி கில்லை தூக்கி நல்லா கொஞ்சிற மாதிரியும் அபிஷேக் சர்மா மூழ்கிற வரைக்கும் காத்திருக்க மாதிரி ஒரு கிரியேஷன். ருத்ராஜ் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடிக்காது தான். ஃபுல்லாக எலும்பு கூட கடலுக்கு கீழே போன மாதிரி தான் இருக்குது. கண்டுக்க மாட்டாங்களா அவர்? இன்னொரு பக்கம் இஷான் கிஷன் நோ கமெண்ட்ஸ். இந்த நேரத்தை ரசிகர்கள்லாம் பயங்கரமாக வார்த்தைகளை போட ஆரம்பிச்சிருக்காங்க. நான் அந்த வார்த்தைகளை கொஞ்சம் நாகரிகமாக இருக்கணுமே நிறைய விஷயங்களை ஃபில்டர் பண்ணி தான் இந்த 5 பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதாவது இந்திய அணிக்கு இந்த தகுதிகளாக இருந்தால் செலக்ட் பண்ணுவீங்களா அப்படின்னா, சாரிங்க, ருத்ராஜ் கிட்ட இந்த 5ல் ஒரு தகுதி கூட கிடையாது அப்படின்றாங்க. மொதல் தகுதி என்ன சொல்கிறாங்க, யார் உடம்புல நிறைய டாட்டூ இருக்குது தூக்கி அவன் இந்தியன் டீமில் போடு. ஸோ ருத்ராஜ் கிட்ட பெருசாக டாட்டூ பார்க்க முடியாது, அதனால் டீமில் எடுக்கல. கிரிக்கெட்டரோட ஃபேமிலி கூட யாராவது நெருக்கமாக இருக்காங்களா, அவங்க வேற மாதிரிலாம் சொல்கிறாங்க. முன்னாள் கிரிக்கெட் வீரரோட மகளோட டேட்டிங் போகிறாங்களா, அவர் கொடுப்பா நல்லா பெரிய போஸ்ட்டாக கொடுப்பா டீமில். அந்த தகுதியே ருத்ராஜ் கிடையாது. மேட்ச்சில் தோத்தே போனாலும் ஆக்ரோஷம் காட்டணும் அந்த பிளேயர், அவங்கள தூக்கி டீமில் போடு. ருத்ராஜ் அதெல்லாம் பண்ண மாட்டா. அப்படி ஜெயிச்சா கூட பெருசாக எமோஷன் வெளிப்படுத்த மாட்டார், ஓரங்கட்டுரு. நாலாவதா, தோல்வியை ஒரு வேளை டீம் சந்திக்குது அப்படின்னா அப்போது ஒரு கேப்டனாக இருந்து அவர் பொறுப்பெடுத்துக்காம மற்ற பிளேயர்ஸ் மேலே பழிய போடுறாரா, சூப்பர் பையன், அவனை பிடிச்சி டீமில் போடு, ருத்ராஜை வெளியே போடு. அஞ்சாவது, ஐபிஎல் போட்டியில் நான் சொல்கிறத மட்டும் எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் செஞ்சீங்க, நீங்கள்லாம் டீமுக்குள்ளே வாங்க. ருத்ராஜ் ஐபிஎல்ல சிஎஸ்கே விளையாடினாரு, அவர் எதுக்கு நம்மளுக்கு அப்படின்ற மனநிலை அவருக்கு இருக்குன்னா அதை பேஸ் பண்ணி உள்ள டீமில் எடுங்க. ஸோ சாரிங்க, இந்த 5 குவாலிட்டிஸும் ருத்ராஜ் கிட்ட கிடையாது. எல்லாருக்கும் என்ன ஒரு மன ஆதங்கம்னா, இந்த உலகத்தோட தலை சிறந்த கிரிக்கெட் கேப்டனாக புகழப்பட்டுட்டு இருக்கவர் MS Dhoni. இதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஹேட்டர்ஸாக இருந்தாலும் இதை ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்பேற்பட்ட ஒருத்தர் இவர் தான்ப்பா என் இடத்துல அடுத்து அப்படின்னு ருத்ராஜை கை காமிச்சிருக்காரு. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், ஸ்குவாட்ல கடைசி பிளேயராக கூட இவர் எடுக்க மாட்டோம். ஸோ இதை வச்சு சில பேர் என்ன ஸ்பெகுலேஷனை முன் வைக்கிறாங்கன்னா, MS தோனிக்கும் கௌதம் கம்பீருக்கும் அப்பத்துலேருந்து சரியாக ஆகாது ப்ரோ. ஸோ அதனால MS Dhoni மேலே இருக்க காண்டு காரணமாக கௌதம் கம்பீர் இவரை ஓரம் கட்டுறாரோ அப்படின்னு கூட சில பேர் ஸ்பெகுலேஷனை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக விஷயம் எங்கேயோ ஆரம்பிச்சது. ஆனால் காலை 8ல் கௌதம் கம்பீரோடு பொழந்துக்கிட்டு இருக்காங்க நெட்டிசன்ஸ் முழுக்கவே. We want Rutu back அப்படின்ற இந்த ஹேஷ்டாக் இருக்குல்ல, இதை வச்சு BCCI கதவை தட்ட முயற்சிச்சுட்டு இருக்காங்க நம்ம நெட்டிசன்ஸ்லாம். ஏன்னா சஞ்சு சாம்சனுக்கு முதல்ல வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கப்ப சமூக வலைதளங்கள் தான் அவருக்கு வாய்ப்பு கிடைக்க பெரிய காரணமாக அமைஞ்சிருந்துச்சு. அதே டெம்ப்ளேட் தான் இப்போ ருத்ராஜுக்கும். அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்கள், இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரை நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். கிரிக்கெட்டில் அடுத்த பெரிய விஷயம் எதுங்க அப்படின்னு நம்ம ரிக்கி பாண்டிங் இருக்கார்ல, ஆஸ்திரேலியாவோட மிகச்சிறந்த கேப்டன், முன்னாள் கேப்டன், அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போ ரிக்கி பாண்டிங் கொஞ்சம் கூட யோசிக்காம சொன்ன பேர் என்ன தெரியுமா? ruturaj gaikwad. அவ்வளோ பெரிய லெஜெண்டரி பிளேயர் ருத்ராஜ் கெய்க்வாடை பற்றி பேசுகிறாரு. ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸை பற்றி சொல்லலை, ருத்ராஜ் பேர் அவர் சொன்னார். அதாங்க ஹைலைட்டு. ஒரு பக்கம் MS Dhoni அடையாளம் கண்டுபிடிச்ச இவர், ரிக்கி பாண்டிங் புகழுற இவர். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், உனக்கு டீமில் கடைசி இடத்தோட கடை வெளியே போகும் அப்படின்னுட்டு இருக்கோம். ஒரு விஷயம் கூட இருக்கும்போது அருமை தெரியாது. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.